வணக்கம் மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸை வைக்கிறாங்க. இந்த நாமினேஷன் ப்ராசஸை வைக்கிறனால ஒரு விஷயத்துல நமக்கு தெளிவு கிடைச்சிட்டு வீட்டுக்குள்ள ஃபுல் நாமினேஷன் இல்லை. ஏன்னா ஐம்பதாவது நாள் ஸ்பெஷலா வீட்டுக்குள்ள ஃபுல் நாமினேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ப்ரோன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நேற்று நான் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் நாமினேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ப்ரோ, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ப்ரோன்னு சொன்னேன். பட் இப்போ தெரிஞ்சு போச்சு ஃபுல் நாமினேஷன் இல்லைன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இந்த நாமினேஷன் ப்ராசஸ் ஆச்சும் கரெக்டாக நடக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. நான் நேத்தே சொல்லியிருந்தேன், கண்டிப்பா வன்ம குத்து தான் அவ்வளோ மாத்தி மாத்தி வன்மத்துல குத்தி மலர்த்திப்பாங்க. அதுல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு பேர் ஏழு பேர் தான் இந்த நாமினேஷன் லிஸ்ட்லேயே வருவாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொன்னேன். இந்த ப்ரொமோலே தெரிஞ்சு போச்சு. இந்த ப்ரொமோல ஆக்சுவலா மொத்தம் ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஒன்னு, எல்லாருமே வன்ம குத்த போட்டிருக்காங்க. இன்னொன்னு, பிரஜன் அவர்கள் கேப்டன் ஆகல. ஏன்னா நேத்தே சொல்லியிருந்தேன், பிரஜன் கேப்டன் ஒரு சைடு சொல்றாங்க, இன்னொரு சைடு காமுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நைட் உட்கார்ந்து ஒரு சில குரூப் பேசும்போது விக்கல் சுக்கரம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. மொத்தத்துல யார் கேப்டன் அப்படிங்கிறது மிகப்பெரிய குழப்படியா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஐயா அந்த நாமினேஷன் லிஸ்ட் ஏதாவது கிடைச்சான்னு சொல்லி கண்டிப்பா கேட்பீங்க. கிடைக்கல ஐயா, கிடைக்கலையே, ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க ப்ரோ. ஏதோ இன்னைக்கு ஆக்சுவலா ஏதோ சம்பவம் நடக்குன்னு நினைக்கிறேன். அதனால நேற்று நடந்த ஷூட்ல உள்ள எந்த ஒரு கண்டென்ட்டுமே லீக் ஆகல. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியல. ஃபுல் சர்ப்ரைஸ்ல தான் இருக்க போகுது. அதனால தான் நாமினேஷன் லிஸ்ட் ஆகட்டும், கேப்டன் ஆகட்டும், யார் யாருன்னு எதுவுமே தெரியவே இல்லை. அந்த வகையில் ஃபுல் சர்ப்ரைஸோட தான் இன்னைக்கு நான் லைவை நம்ம பார்க்க போறோம். சரி ஓகே, யார் கேப்டனா இருக்க வாய்ப்பு இருக்கு அண்ட் அது மட்டும் இல்லாம எத்தனை பேர் நாமினேஷன்ல வந்திருக்க வாய்ப்பு இருக்கு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோன்னு ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்கு மொத்தம் அஞ்சு பேர் இந்த கேப்டன்சிக்கு போட்டி போட போறாங்க. அந்த அஞ்சு பேர் யாருன்னா எஃப்ஜே, சுபிக்ஷா, காமு மாமா, விக்கல் சுக்ரம், பிரஜன். இந்த அஞ்சு பேர் தான் இந்த கேப்டன்சிக்கு போட்டி போட போறாங்க. இந்த அஞ்சு பேர்ல நேத்து ரெண்டு பேருக்கான பேர் அடிபட்டு இருந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். பிரஜனுக்கான பேர் ஒரு சைடு அடிபட்டு இருக்கு, இன்னொரு சைடு கேட்டா காமு மாமான்னு சொல்றாங்க. இதுல எதை நம்பனே தெரியல. அதனால ரெண்டு விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்னு சொல்லி ரெண்டு விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். அந்த இதுல இந்த ப்ரொமோல நமக்கு ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணிட்டாங்க. பிரஜன் அவர்கள் கேப்டன் ஆகல. ஏன்னா பிரஜனை வந்து வீட்டுல நாமினேஷன்ல குத்தி மலத்துறாங்க. அப்படி இருக்கும்போது பிரஜன் நாமினேட் ஆகல. அண்ட் காமு மாமா நாமினேஷன் லிஸ்ட்ல வரல, விக்கல் சுக்ரமும் இந்த நாமினேஷன்ல வரல. நல்லா கவனிச்சுன்னா உங்களுக்கே தெரியும் ப்ரொமோல வரல. ஏன்னா இப்போதைக்கு வீட்டுக்குள்ள வன்ம குத்துல கண்டிப்பா விக்ரம போட்டு குத்தி மலர்த்திருப்பாங்க. கண்டிப்பா அது ப்ரொமோல வந்திருந்திருக்கும். பட் இப்போ ப்ரொமோல வரல அப்படிங்கும்போது எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது, மேபி விக்கல் விக்ரம் கேப்டனா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க கண்டிப்பா காமு மாமா குத்த மாட்டாங்க. ஏன்னா காமு மாமா பொறுத்தவரைக்கும் எல்லார்ட்டையும் ஜாலியா பேசிட்டு சுத்திட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பா காமு மாமா நாமினேஷன்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இவங்க வன்ம குத்துல விக்ரம போட்டு குத்தி இருப்பாங்க. பட் இந்த ப்ரொமோல விக்ரம் இல்லை அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு விக்கல் விக்ரம் தான் இந்த வாரத்துக்கான வீட்டு தலை நான் நினைக்கிறேன். ஓகே, அதனால விக்கல் விக்ரம் கண்டிப்பா நாமினேஷன்ல வர மாட்டாரு, தூக்கி தனியா வச்சிடலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ப்ரொமோல நான் கவனிச்ச ஒரு அஞ்சு பேருக்கு ஓட்டுகள் விழுந்துச்சு. ஓகே, ஒரு அஞ்சு பேரை குத்தி மலர்த்திட்டாங்க. ஃபுல்லா வன்ம குத்து தான். நேத்தே சொன்னேன்ல, ப்ரோ இவன் வன்மத்துல குத்தி மலத்தவன ப்ரோ, கரெக்டா பண்ண மாட்டானுவன், வன்மம் இவனை கண்ணை மறைச்சிரும், வேணா பாருங்கண்ணே. அதே மாதிரி ஃபுல்லா வன்ம குத்து தான் விழுது. எப்படியே ஃபுல்லா வன்ம குத்து தான் விழுது. இந்த ப்ரொமோல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கனி அவர்கள் சாண்ட்ரா ஒரு குத்து குத்துறாங்க. அடுத்து நம்ம வினோத் அவர்கள் சாண்ட்ராக்கு ஒரு குத்த போடுறாப்ல. இதுல வினோத் சொல்ற ரீசன் தான் சமசிரிப்பா இருந்துச்சு. என்னன்னா, ஐயா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து விளையாடக்கூடாது ஐயா, வீட்டுக்கு வந்து தனித்தனியா தான் விளையாடணும், ஆனா அவங்க சேர்ந்து விளையாடுறாங்க, அது சரிப்பட்டு வராது இல்லைன்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் ஒரு குத்த போடுறாப்ல சாண்ட்ராக்கு. அடுத்து அரோரா அவர்கள் பிரஜனுக்கு ஒரு நாமினேஷனை போடுறாங்க. அரோரா நல்ல நல்ல பாயிண்டா பேசுறாங்க ப்ரோ, செம தெளிவா பேசுறாங்க. ஏன்னா இப்ப அரோரா வந்து பிரஜனை நாமினேட் பண்ணும்போது என்ன சொல்லி நாமினேட் பண்றாங்கன்னா, சாண்ட்ராக்கான கேம் பிளே வெளியே வரணும், சாண்ட்ராக்கான கேம் வந்து வெளியே தெரிய மாட்டேங்குது, ஃபுல்லா மறைக்கப்படுது. அதனால எனக்கு தெரிஞ்சு பிரஜன் அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போனா சாண்ட்ராக்கான கேம் வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பிரஜன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. நல்ல ஒரு ரீசன், நல்ல ஒரு ரீசன். அடுத்து நம்ம காமு மாமா வந்து திவ்யாக்கு ஒரு குத்து. ஏன்னா காமு மாமா வந்து நேத்து நைட்டே ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாரு ப்ரோ, திவ்யா தான் அந்த சண்டைக்கெல்லாம் காரணம், வீட்டுக்குள்ள நடந்த இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே திவ்யா தான் காரணம், திவ்யாவால தான் வீட்டுக்குள்ள சண்டை வந்துட்டு இருக்கு, அதனால திவ்யா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்கக்கான்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கிட்டே பிரஜன் கிட்டே போய் சொல்லிட்டு இருந்தாப்ல. நான் அப்பவே யோசித்தேன், ரைட்டு காமு மாமா திவ்யாக்கான கேம்ல ஏதோ ஒன்று பார்த்துருக்காப்ல, அதனால திவ்யா மேல வன்மத்துல சுத்துறாப்லன்னு சொல்லிட்டு அதே மாதிரி காமு மாமா நாமினேஷன்ல போய் குத்தி மலர்த்திட்டாப்ல. அடுத்து அமித் அவர்கள், அமித்தை பொறுத்த வரைக்கும் திவ்யாவும் தான் சொல்றாங்க. அமித் என்ன சொல்றாருன்னா, பேசவே முடியலங்க, பேசினாலே ஒரு மாதிரி பேசுறாங்க, சிரிச்ச முகத்தோட பேசின மாதிரி இல்ல, ஒரு மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்த மாதிரி தான் பேசுறாங்க, அதனால அவங்க வந்து சரியில்லைங்க, எல்லா நேரமும் ஒரு மாதிரி ரூடாவே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அமித் அவர்கள் திவ்யாவுக்கு ஒரு நாமினேஷன் போடுறாங்க. அடுத்த வியானா அவர்கள் திவ்யாவுக்கு ஒரு நாமினேஷன். தேஞ்சா டேப்ரிகார்டு மாதிரி பேசினே இருக்காங்க சார், சொன்ன விஷயத்தையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க சார், அதனால நான் வந்து திவ்யாவை நாமினேட் பண்றேன்னு சொல்லி திவ்யாவுக்கு ஒரு குத்து. அது எதுக்குன்னா இப்ப காலங்காத்தால வீட்டுக்கு ஒரு சண்டை போயிட்டு இருக்கு, அதுல திவ்யா தான் வியானா கிட்ட ஏதோ கேட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா, இப்பதான் லைவ்ல போயிட்டு இருக்கு, அதுல வந்து வியானா டென்ஷன் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால போய் நாமினேஷன்ல ஒரு குத்தை போட்டு தள்ளியாச்சு. அடுத்த கனி அவர்கள் பாருக்கு ஒரு குத்து, சபரி அவர்கள் பாருக்கு ஒரு குத்து, பிரஜன் அவர்கள் கனிக்கு ஒரு குத்து. இதுல பிரஜன் அவர்கள் கனிக்கு என்ன சொல்றாரு தெரியுமா, கனி வந்து தனிச்சையா கேம் விளையாடல சார், கனி வந்து வீட்டுக்குள்ள தனிச்சையா கேம் விளையாடல, ஒரு மாதிரி கூட்டத்தோட ஆடிட்டு இருக்காங்க, அதனால அவங்கள நாமினேட் பண்றேன்னு சொல்லி சொல்றாப்ல. ஐயா இவர் வந்து எனக்கு சரியான சிரிப்பா இருக்கு அவரை பார்க்கும்போது. நோ நீ கண்ணாடி பார்த்து பேச வேண்டிய விஷயம்லாம் எங்கெல்லாம போய் பேசிட்டு இருக்கேனா, ஆவுன்னா வீட்டுக்குள்ள அவங்கெல்லாம் குரூப்பா இருக்காங்க, அவங்கெல்லாம் குரூப்பா இருக்காங்க, அவங்கெல்லாம் குரூப்பா கேம் விளையாடுறாங்க. அப்ப நீங்கெல்லாம் யாரும் கேட்க, அவங்கெல்லாம் குரூப்பா உட்காந்து கேம் விளையாடுறாங்கன்னா நீங்கெல்லாம் குரூப்பா உட்காந்து நான் கார்ட்ஸா விளையாடிட்டு இருக்கீங்க. சத்தியமா புரியல போற, இவர் யாரு, என்ன பேசுறாரு, இவருக்கு தெரியுமா தெரியாதா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அந்த வகையில கனி அவர்கள் தனிச்சா கேம் விளையாடலையா, அப்ப இவர் மட்டும் என்ன தனிச்சா விளையாடிட்டு இருக்காரு? காலையில கூட வன்மத்துல தான் சுத்திட்டு இருக்காரு ப்ரோ. காலைல கூட அங்க விக்கல் சுக்கரம் ஏதோ தனியா ஒன்று ஒரு ஸ்கிட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அதை இவருக்கு தான் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இவரே உட்கார்ந்து ரெஸ்ட் ரூம்ல உட்காந்து ஒப்பறை வச்சுட்டு இருக்காரு. இவரெல்லாம் என்னத்தை சொல்ல எனக்கு தெரியல. அடுத்த பார் அவர்கள் எஃப்ஜேக்கு ஒரு குத்து, திவ்யா அவர்கள் எஃப்ஜேக்கு ஒரு குத்து. நான் நேத்தே சொன்னா கண்டிப்பா எஃப்ஜே நாமினேஷன்ல வருவாப்லான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வகையில் எஃப்ஜேயுமே கேப்டன்சில தோத்துட்டார் அப்படிங்கிறது ஓப்பனா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா எஃப்ஜே குத்தி மலர்ந்துட்டாங்க, எஃப்ஜே நாமினேஷன்ல வந்தாச்சு. ஸோ மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு பாரு, கனி, திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன், வியானா கண்டிப்பா வியானா நாமினேஷன் வந்திருப்பாங்க ப்ரோ. ஏன்னா வீட்டுக்குள்ள காலையில இப்போ சண்டை போயிட்டு இருக்கு. ஸோ வியானா கண்டிப்பா நாமினேஷன் வந்திருப்பாங்க. அடுத்த கட்டமா சுபிக்ஸா மேபி வந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஏழு பேர் எட்டு பேர் மட்டும் தான் நாமினேஷன் இருப்பாங்க. மொத்தம் பதினஞ்சு பேர் வீட்டுக்குள்ள இருக்காங்க. பதினஞ்சு பேர்ல ஒருத்தர் கேப்டன் ஆயிருவாங்க. மீதி பதினாலு பேர் இந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ள வருவாங்க. ஸோ என்னோட கெஸ் படி ஒரு ஏழு பேர் இல்லை எட்டு பேர் தான் கண்டிப்பாக அந்த நாமினேஷன் வருவாங்க. அப்படி ஏழு பேர் எட்டு பேர் இந்த நாமினேஷனுக்குள்ள வந்தாங்கன்னா தரமாக இருக்கும். என்ன பொறுத்த வரைக்கும் தரமாக இருக்கும். ஒரு பெரிய தலைக்கட்டை கண்டிப்பாக வெளியே தூக்குவாங்க தூக்குவாங்கன்னு நம்புறேன். சேனல் நீங்கள் வந்து மக்களோட ஓட்டுக்களை தான் கணக்கெடுப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய தலைக்கட்டு வெளியே வெளியே போயிடும். இல்லை சேனலோட ஓட்டுக்கெல்லாம் நீங்கள் மதிக்க மாட்டீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவீங்கன்னா என்னமோ பண்ணி தொலைங்க, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஷோவே அப்படி தான் போயிட்டு இருக்கு. அவங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க இஷ்டத்துக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ப்ரொமோ விடுறாங்க, ஒரு இலவும் புரிய மாட்டேங்குது. ஸோ அந்த வகையில் ஒரு ஏழு பேர் இந்த நாமினேஷனில் வர வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏழு பேர் இந்த நாமினேஷன் வந்தாங்கன்னா நீங்கள் யாரை தூக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. இப்போதைக்கு அஞ்சு பேர் தெரிஞ்சு போச்சு ப்ரோ. இந்த ப்ரொமோல பார்க்கும்போதே ஒரு அஞ்சு பேர் தெரிஞ்சு போச்சு. சாண்ட்ரா, திவ்யா, கனி, பிரஜன், பாரு, இந்த அஞ்சு பேர் இப்பவே இந்த ப்ரொமோல தெரிஞ்சுட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இங்கே விழுறது ஃபுல்லாக வன்ம குத்து, ஓகேவா? மாற்றி மாற்றி குத்தி மலத்துவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பாரு பக்காவான ஒரு டபுள் கேம் ஆடுறாங்க ப்ரோ. வீட்டுக்குள்ள இப்போ ஒரு சில விஷயங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. அது என்னென்ன விஷயங்களை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப தெளிவாக ஒரு டபுள் கேம் ஆடிட்டு இருக்காங்க. அது மக்கள் அது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே புரியாம அவங்க ஒரு கேமர் நினைச்ச ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு கேமாவே இருந்தாலும் ரொம்ப கேவலமான ஒரு கேமா எனக்கு ஃபீல் ஆகுது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த அஞ்சு பேர் நாமினேஷன்ல இருக்கும்போது இந்த அஞ்சு பேர்ல இருந்து யாரை தூக்குவீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சத்தியமா போறதுக்கு நாமினேஷன் லிஸ்ட்டும் லீக் ஆகல, கேப்டன் இதுவும் லீக் ஆகல. நானும் கேட்டு பார்த்துட்டேன், எதுவுமே எந்த சைடுமே ரெஸ்பாண்ட் இல்லை, சத்தமே இல்லை. நேற்று நைட்லேருந்து சத்தமே இல்லை. அதான் பெரிய மேட்ரு. சவுண்டே வரமாட்டேக்கு, என்ன இலவுன்னு தெரில. அப்படி ஒரு சர்ப்ரைஸ் ஏதாவது வச்சிருக்காங்களா இல்லை என்ன இலவுன்னு தெரில. பட் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த சர்ப்ரைஸ் வந்து ஷோராக தான் இருக்கும். வெறுமனைக்கு பிரியாணியை உள்ள அனுப்பி வைப்பாங்க, ஒரு ஐம்பது நாளுக்கு ஒரு கேக் அனுப்பி வைப்பாங்க, அது மட்டும் தான் இருக்கும். பட் அது இது என்னன்னு தெரில. இன்னைக்கான அப்டேட்டுமே லீக் ஆகல அப்படிங்கும்போது எனக்கே ஒரு சின்ன டவுட் இருக்குது. மேபி ஒயில் கார்டை தான் அனுப்பி வச்சுட்டாங்களோன்னு சொல்லிட்டு. அப்படி ஒயில் கார்டு அனுப்புனா நல்லதுதான் ப்ரோ. என்ன பொறுத்த வரைக்கும் நல்லதுதான். ஆட்டம் கொஞ்சமாச்சும் மாறும். இந்த ஒரு வாரம் சுறுசுறுப்பாக போகும். ஏன்னா ஒயில் கார்டு வந்து ஒரு சில விஷயங்களை உடைப்பாங்க, ஒரு சில பேருக்கு நேராக ஒரு மாதிரி பேசுவாங்க. அந்த விஷயத்தை வச்சு இந்த ஒரு வாரம் ஒரு மாதிரி சுறுசுறுப்பாக போகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயா காலங்காத்தில் முழிச்சிட்டு நான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நினச்சிட்டு ப்ரொமோ தேடுறேன். ஐயா ப்ரொமோ தேடிட்டு என்ன சேதனை காணும், மணி ஒன்பது ஆச்சு இன்னும் வரலையே, இன்னைக்கு என்ன பேசுவாங்க, நேற்று சனிக்கிழமை என்ன டாபிக் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஐயா நானே ஒரு மாதிரி மண்டை குழம்பிட்டேன் நினைக்கிறேன். என்னமோ தெரில, வேற ரூம்ல தூங்கிட்டு இருந்தேன், நடந்து வந்து இப்போ இந்த நான் என்னோட ரூம்ல வந்து உட்காந்து யோசிக்கிறேன். யோசிச்சுட்டு ப்ரொமோ காணுமே ப்ரொமோ காணுமேன்ட்டு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த ப்ரொமோவே வந்துச்சு. ஒரு அஞ்சாறு நிமிஷம் கழிச்சு தான். அதுக்கப்புறம் ப்ரொமோ ப்ரொமோ பார்த்த அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு, ஓ திங்கக்கிழமையா, ஓகே ஆனோ போய் நம்ம வீடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஐயோ முடியல காய்ஸ். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.